என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தால் டைப் டூ டயபெட்டிஸ் நமக்கு வந்திருக்கு இல்லை வரப்போகுது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். அதிகமாக தாகம் எடுக்கிறது, அதிகமாக யூரின் போகிறது, அதிகமாக பசிக்கிறது, ரொம்ப சோர்வாகவே இருக்கிறது, எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் உடல் எடை குறையிறது, கண்கள் மங்கலாக தெரிகிறது, அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர்றது, ஏதாவது புண்ணு வந்ததுன்னா சீக்கிரம் ஆறாமல் இருக்கிறது, கை காலில் உள்ள விரல்களில் ஒரு மாதிரி டிங்லிங் ஃபீலிங்கும் மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வும் இருக்கிறது, பால் உறுப்புகளில் கோடு கிழிச்ச மாதிரி ஒரு அரிப்போடு சேர்ந்த ஒரு அறிகுறி தென்படுறது, கக்கங்கள், கழுத்து, கன்னம் இதிலெல்லாம் ஒரு மாதிரியான பிளாக் பேச்சஸ் உருவாகிறது. இது இல்லாமல் பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரம், கர்ப்பப்பையில் உள்ள பிரச்சனைகள், இது மாதிரி பல சிம்டம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் பொழுது நம்ம மருத்துவரை அணுகி நம்மளுடைய டயபெட்டிஸ் லெவலை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஹெச்பிஏஒன்சி அப்படின்ற அளவுகள் தான் நம்மளுடைய டயபெட்டிக்கு ஒரு குறியீடு. இது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியும் சர்க்கரை வியாதி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரியும் நார்மல் ரேஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி மருத்துவம் செய்யப்படும். ஆனால் நம்ம ஆசிரியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சர்க்கரை வியாதி இல்லாதவங்களுக்கு வச்சிருக்கிற நார்மல் அப்படின்ற அளவுகள் தான் சர்க்கரை வியாதி வந்தவங்களும் மெயின்டைன் பண்ணணும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறார். உன்னை வெல்வேன் நீரிழிவே அப்படின்ற இந்த தொடர் மூலம் இந்த ஆசிரியருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் சரியான உணவு முறை, சரியான வாழ்வு முறையில் நம்ம சர்க்கரை வியாதியை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றது தான். அதாவது நமது சர்க்கரை அளவுகள் ஃபாஸ்டிங்கில் நூறுக்கு கீழேயும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சரியாக ஒன்றரை மணி நேரம் கழித்து நூற்றி முப்பதுக்கு கீழேயும் இருக்கணும். இதுதான் இந்த தொடருடைய நோக்கம். குறிப்பாக நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும், டைப் ஒன் டயபெட்டிஸும் கர்ப்ப காலத்தில் ஏற்படுற டயபெட்டிஸுக்கும் இன்சுலின் ஊசி கட்டாயம். அதை நம்ம தவிர்க்கவே கூடாது. நாம் அதிகமாக பேச போகிறது டைப் டூ டயபெட்டிஸை பற்றி மட்டும்தான். இடையிடையே டைப் ஒன்னை பற்றியும் பேசலாம். இந்த டைப் டூ டயபெட்டிஸோட மருந்துகளை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக பேசலாம்.